யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 63 நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று புதிதாக 5 நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். இன்று கொழும்பு மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து இரண்டாவது ஒரு விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று இன்று வருகை தந்துள்ளது. அவர்களும் இன்றைக்கும் இங்கிருந்து குருதி மாதிரிகளை, நோயாளர்களின் குருதி மாதிரிகளை கொழும்புக்கு எடுத்துச் செல்கின்றார்கள் பரிசோதனைக்காக. மேலும் அவர்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகள் மூலமாகத்தான் இந்த நோய் மக்களுக்கு பரவி இருக்கலாம். எனவே இந்த கால்நடைகளில் எந்த அளவுக்கு இந்த நோய் தொற்றியுள்ளது என்பதை அறிவதற்காக நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் உதவியோடு இந்த குறிப்பாக பருத்தித்துறை கரவெட்டி பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளிலிருந்து குருதி மாதிரிகளை பெற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் தற்போது செய்து கொண்டிருக்கின்றோம். அவற்றின் மூலம் நாங்கள் இந்த கால்நடைகளில் எந்த அளவுக்கு இந்த நோய் தொற்றியுள்ளது அல்லது என்பதையும் நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதில் 2 பேரின் மாதிரிகளிலே எங்களுக்கு அவருக்கு நெகட்டிவ் என்று, அதாவது எலிக்காய்ச்சல் இல்லை என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏனையோர்களின் மாதிரிகளின் அறிக்கைகள் எங்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. நேற்றிரவும் இன்று காலையிலும் பெய்த கடும் மழைக்கு பின்னர் மீண்டும் ஒரு வெள்ள நிலைமை ஏற்பட்டால் இந்த நோய் மீண்டும் தீவிரமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே பொதுமக்களை அவதானமாக எங்களுடைய அந்த நோய் தடுப்பு அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.